ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய வெண்டைக்காய் இதை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே வெண்டைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பொடி பொடியாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் இருக்கும். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் கரெக்டாக இருக்கும். வெண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நம்ம கொஞ்சம் நேரம் எண்ணெயிலேயே இந்த மாதிரி வதக்கிறதுனால அதோட பிசுபிசுப்பு தன்மைலாம் நமக்கு வந்து சீக்கிரமாகவே போயிடும். அதுக்காக தான் இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து அனுப்பலாங்க. இப்போ இதுக்கு வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சுடுங்க. நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மாதிரி சுண்டு பிசு பிசுப்பு தன்மைலாம் போயிடுங்க. இந்த ஸ்டேஜில் இட்லி பொடி நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக வெண்டைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுங்க. இதில் சாதத்தை போட்டு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.